கோட்டூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஈடாடி ஐயனார் திருக்கோயிலுக்கு தனியாக கோயில் வீடு இருக்கிறதாக சொன்னீங்க. இந்த கோயில் வீட்டில் அந்த பூசப்பட்டி இல்லாட்டி வேற சாமியாடிகளோட ஆயுதங்கள் என்னென்ன வச்சிருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது வந்து கோயில் வீடுன்னு சொல்றதை காட்டிலையும் இந்த கோயிலோட அமைப்பு மட்டும் இல்லாம இந்த அத்தனை தெய்வங்களுக்கும் வந்து உயிர் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறது தான் அந்த ஊருக்கு உள்ள அமைந்திருக்க அந்த கோயில். அங்க இருந்து தான் வந்து எல்லாமே ஆரம்பமும் அதுதான், முதலும் அதுவே முடிவும் அதுவேன்றதுதான் எங்களுக்கு வந்து வழக்கம். அதுதான் முக்கியமானது. அங்க வந்து பாத்தீங்கன்னா சாமிகள் வந்து இருக்கிற பரிகார தெய்வங்கள் ஆடக்கூடிய சாமிகள் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி ஆயுதங்கள் எல்லாமே இருக்கும்.
என்னென்ன ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க?
அதுல குறிப்பா சொல்ல போனா காவல் தெய்வங்களுக்கு வந்து தனி இருக்கும். மெயினா வந்து பெட்டிக்குள்ள வந்து எப்பயும் எல்லா கோயில்களையும் அமைப்புல இருக்கிற மாதிரி உள்ள தெய்வங்கள் இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மூங்கில் கம்பு, சாட்டை, அருவாள், வேல், கச்சை, மணிக்கச்சை, கண்டயம், கை காப்பு, கை கிழுக்கு, ஆணி செருப்பு, மரக்கட்டையிலான செருப்பு.
இப்ப இந்த ஆணி செருப்புன்னு சொல்றீங்களே, அந்த ஆணி செருப்பை வந்து எந்த தெய்வம் வந்து பயன்படுத்தி ஆடும்?
ஆணி செருப்பும் மரக்கட்டை செருப்பும் ஐயன் என்று அழைக்கக்கூடிய ஐயனார், அதற்கு பின்னாடி வரக்கூடிய அந்த 9 வகைராவை சேர்ந்த ஒவ்வொரு சாமியும் அந்த ஆணி செருப்பும் அந்த கட்டையிலான செருப்புல தான் வந்து நடந்து வரும். அதுக்கு வந்து திரை பிடிச்சு காத்து படாம கண் பார்வை படாம அதை நாங்க அழைச்சிட்டு வருவோம். அந்த காத்து படாம கண் பார்வை படாம திரை பிடிச்சு தான் ஐயனாரையும் ஐயனாருக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த 8 தெய்வத்தையும் மறைச்சு தான் கொண்டு வருவோம். அது எல்லாமே வந்து அந்த ஆணி செருப்புலையும் கட்டை செருப்புலையும் தான் ஆடி வரும்.
இப்ப இந்த ஈடாடி ஐயனார் என்பவர் சைவம்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப காவல் தெய்வங்கள் வந்து அசைவமா இருக்கும். இவங்களுக்கு வந்து கிடாயோ இல்லாட்டி கோழியோ எதுவும் பலி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா.
என்ன கொடுக்குறீங்க?
இங்க வந்து பாத்தீங்கன்னா பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி பூஜை போட்டுட்டு ஐயனாரை திரை போட்டு மூடிடுவோம். ஐயனாரையும் அம்மையார் பூர்ணகலா புஷ்பகலாவையும் சேர்த்து திரையிட்டு மூடிடுவோம். மூடி வெளியிலையும் வந்து கேட்டையும் இழுத்து மூடிடுவோம். ஏன் மூடுறோம் அப்படின்னா திரைக்குள்ள வர்ற எல்லாமே வந்து சைவம், அது கூட வர்ற பெண் தெய்வம் எல்லாமே சைவம் அப்படிங்கறதுனால எல்லாத்தையும் நாங்க மூடிட்டு வெளியில அமைஞ்சிருக்கக்கூடிய அனைத்து காவக்காரர்கள் எல்லாமே காவல் நின்று அந்த சக்தி கடாவான சக்தி கடாவை வந்து பலி கொடுப்போம்.